வாங்க. நீங்க எப்ப வந்தீங்க?
இப்பதான். நீங்க ஏன் ஜெயில இருந்து தப்பிக்க ட்ரை பண்ணீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறதே நம்ம தலையெழுத்து போல இருக்கு.
என்ன நடந்துச்சு?
ஜெயில இருக்கானே பாண்டியன், அவனோட ஆள் ஒருத்தன் தினமும் ராத்திரி ஆச்சுன்னா ஜெயில விட்டு வெளில போயிடுறான். காலையில அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது மட்டும் டான்னு வந்து ஆஜராயிடுறான். இவன் எப்படா வெளில போறான்னு பாக்குறதுக்காக நேத்து ராத்திரி நான் அவனை ஃபாலோ பண்ணி போனேன். அவ்வளவுதான், தப்பிச்சு போன அவனை விட்டானுங்க. என்னை புடிச்சு கொண்டு போய் அந்த மொட்டையிட்ட விட்டாங்க. அப்புறம் என்ன, மொட்டை பழசெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு நம்மளை பின்னிவிட்டாங்க.
என்ன நடந்ததுன்னு அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவன் அடிச்சதே நடந்ததை வெளில சொல்லக்கூடாதுன்றதுக்காக தானே. அவனுக்கும் பாண்டியனுக்கும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அவன் என்ன ஒரு கைதி மாதிரியா இருக்கான்? விட்டா ஒரு கட்சி மாநாடே ஜெயிலுக்குள்ள நடத்துவான் போல இருக்கு. ராஜபோமா ஹாப்பியா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா அவனையும் தலைவன் தியாகின்னு சொல்லி நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க பாருங்க. அதாங்க ரொம்ப எரிச்சலா வருது.
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீங்க தினமும் ராத்திரியானா ஜெயில விட்டு வெளியில போயிட்டு வர்றது எனக்கு நல்லா தெரியும்.
உனக்கு என்ன வேணும்?
பயப்படாதீங்க, உங்ககிட்ட உதவி கேட்டு நான் வந்திருக்கேன். வெளியில வெயிட் பண்றேன்.
என்ன விஷயம்?
நீங்க ஜெயில விட்டு வெளியே போகும்போது என்னையும் கூட்டு போங்க சார். ஒரே ராத்திரி தான். நீங்க திரும்பி வரும்போது நானும் உங்க கூடவே வந்துடுறேன்.
எதுக்காக நீ வெளியே போனோம்?
நான் உள்ள வர்றதுக்கு காரணமா இருந்தாலே அந்த அட்வொகேட் ஜோதி, அவளை நான் பழி வாங்கணும், கொலை பண்ணணும்.
உன்னை வெளியே கொண்டு போறதே ரொம்ப ரிஸ்க். அதுலயும் திரும்ப உள்ள கொண்டு வரணும்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அதிக பணம் தேவைப்படுங்க.
எவ்வளவு நாளும் தரேன், என் சொத்தெல்லாம் வித்தாவது தரேன். ஆனா அந்த அட்வொகேட் ஜோதியை நான் கொலை பண்ணியே தீரணும், கொலை பண்ணியே தீரணும்.
ரெடி ஆயிரு, இன்னைக்கு ராத்திரியா.
Thank you sir.
என்ன இன்னும் ஆளை காணோம்?
ஏமா, ஒருவேளை சந்துரு சொன்னது பொய்யா கையா இருக்குமோ?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
கரெக்ட்.
வெயிட் பண்ணி பாக்கலாரு. வந்தாச்சு.
ஏம்மா ஏம்மா, ஒருத்தி வருவான்னு பார்த்தா ரெண்டு பேரும் வர்றாங்க.
ஏய், ரெண்டாவது ஆளு அன்னைக்கு ஸ்டவ் அடிச்சு.
அம்மா அவனேதாம்மா, பொண்டாட்டிய உசுரோட எரிச்சு கொன்னானே அந்த சண்டாள பாவிம்மா.
சீக்கிரம் உட்காரு.
கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்கம்மா.
என்ன பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துனாரா?
ரொம்ப நேரமா அந்த மாருதிக்கார நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வருது.
டிரைவர், வண்டியை நேரம் குடோனுக்கு ஓட்டிட்டு போ.
அம்மா, இவங்க எதுக்காக ராத்திரி ராத்திரி வெளியே வர்றாங்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுமா.
எதுக்கு?
ஜெயில் சாப்பாடு சரியில்லாம வெளியே வந்து சாப்பிடுறாங்க.
வாயை மூடிட்டு சும்மா இரு.
அம்மா, அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? அம்மா.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருப்பது சென்னை தொலைக்காட்சியின் சிறப்பு செய்தி நேரம். நேற்று மாலை 3 மணி அளவில் கோடாங்கி என்ற பிரபல ரவுடி போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹலோ, இத பத்தி உங்க கருத்து ஏதாவது சொல்ல முடியுமா?
அட போயா, நானே ஆளை காணோம்னு தேடிக்கிட்டு. ஏய்,
நம்ம மூஞ்சி கர்ம கர்மம் நல்லா புகஞ்சு போன டிரான்ஸ்பார் மாதிரி. ரத்தம். அட பாவி, செத்துட்டியா? ஏண்டா செத்துட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல?
டேய் சொல்லுடா, எங்க அப்பாவை கொலை பண்ணது யாரு?
எனக்கு தெரியாது.
தெரியாது? சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு.
தெரியாது.
டேய் சொல்லுடா, எங்க அப்பாவை யார் கொலை பண்ணது? சொல்லு, சொல்லுடா, சொல்லு, சொல்லுடா, சொல்லு. இப்ப நீ உண்மையை சொல்லல, உன்னை உயிரோட விட மாட்டேன். சொல்லு.
சொல்ல மாட்டியா? அடுத்து ஓ நெத்தில ஓட்ட விழுக போகுது.
நீ உயிரோட இருக்கணும்னா உண்மையை சொல்லு.
இவன் சொல்ல மாட்டாமா?
சொல்லு.
சொல்லு சொல்லு.